வணக்கம். வருகின்ற டிசம்பர் 21ஆம் தேதி மாலை சனிக்கோளுக்கும் வியாழன் கோளுக்கும் போர் ஏற்பட போகிறது. பயப்படாதீங்க, ரெண்டும் முட்டி மோதி சாவெல்லாம் போறதில்ல. அத பாரம்பரிய வானியல்ல வந்து போர் அப்படின்னு யுத்தம் அப்படின்னு சொல்லி விவரணை செஞ்சாங்க. உண்மையிலேயே அந்த நிகழ்ச்சி என்னன்னு சொன்னா கோள் சந்திப்பு நிகழ்வு, ஆங்கிலத்துல கன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிகழ்வை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, நாம என்ன செய்யலாம், அடுத்து எப்போ நிகழ்வு, ஏன் நடக்குது அப்படிங்கிறதுல இருந்து பார்க்கலாம். நமக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும், சூரியனை சுத்தி கோள்கள் நீள்வட்ட பாதையில போகுதுன்னு தெரியும். ஒவ்வொரு கோளுக்கும் ஒரு வட்டப்பாதை இல்லையா, நீள்வட்ட பாதை, கோழி முட்டை மாதிரி வடிவத்துல எலிப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா சற்றேறக்குறைய, முழுமையா இல்ல, மிகச்சரியா இல்ல, சற்றேறக்குறைய ஒரே சமதளத்துல இருப்பது போல இருக்கும். இப்ப எல்லாம் ஒரே சமதளத்துல இருப்பது போல இருப்பதுனால நம்ம பூமியிலேருந்து பாக்குறோம்னு வச்சுக்கோங்க. பூமியிலேருந்து பார்க்கும்போது பூமியோட ஆகாயத்துல, விண்வெளியில பூமியோட ஆகாயத்துல இந்த கோள்கள் செல்லுகின்ற பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கோடு மாதிரி தெரியும். ஆல்மோஸ்ட் ஒரே கோட்டு பக்கத்துல தான் எல்லாம் பயணிக்கும். இப்போ எடுத்துக்காட்டா பூமியிலேருந்து நம்ம சூரியனை பார்க்குறோம்னு வச்சுப்போம். அஃப்கோர்ஸ் சூரியனுடைய பிரகாசத்தினால சூரியனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விண்மீன்களை நம்ம கணக்கு தெரியாது. ஆனாலும் அங்க என்ன விண்மீன் இருக்குன்னு நம்ம கணிதம் செஞ்சிடலாம். அப்படி கணிதம் செஞ்சு ஒவ்வொரு நாளும் சூரியன் வந்து அந்த வான் கோளத்துல எந்த புள்ளியில இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பாயிண்ட் வச்சுட்டே வந்தோம்னு சொன்னா அந்த பாயிண்ட் எல்லாத்தையும் நம்ம வந்து தொடர்பு படுத்தணும்னா பாத்தீங்கன்னு சொன்னா வான் கோளத்துல வந்து அது வந்து ஒரு கோடு மாதிரி இருக்கும். அந்த கோட்டை தான் வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம்னா எக்லிப்டிப்னு சொல்றோம். சூரிய வீதி அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம். அந்த சூரிய வீதியில் தான் இரவு வான்ல இருக்கக்கூடிய அந்த சூரிய வீதி கண்ணுக்கு தெரியாது. எப்படி நிலநடுக்கோடு போனதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதோ அதே மாதிரி இதுவும் கண்ணுக்கு தெரியாது. பட் அந்த கண்ணுக்கு தெரியாத அந்த கோட்டுக்கு பக்கத்துல தான் பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய 5 கோள்கள், புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, இந்த 5 கோள்களும் வெறும் கண்ணுக்கு தெரியும். அந்த 5 கோள்களினுடைய பாதையும் பார்த்தீங்கன்னா அது பக்கத்துல நெருக்கமா இருக்கும். ரைட்? அதான் வந்து அந்த சூரிய வீதி. அந்த சூரியனை சுத்தி இந்த கோள்கள்லாம் வரும்போது எப்பவாவது ஒரு தடவை பூமி, வியாழன், சனி மூணும் ஒரே கோட்டில் வர முடியும் இல்லையா?
ஒரே கோடு இல்லைன்னா ஒரே பிளேன் சமதளத்துல வர முடியும் இல்லையா? அப்படி வருவதை தான் கிரேட் கன்ஜங்ஷன் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க. தமிழ்ல வந்து பெரும் கோள் சந்திப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டுமே பெரிய பெரிய கோள்கள் இல்லையா? ஜூபிட்டர் தான் சூரிய மண்டலத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோள். இரண்டாவது பெரிய கோள் சனி. இந்த ரெண்டு கோளும் வந்து ஒரே லைன்ல பூமியிலேருந்து பார்க்கும்போது வரா மாதிரி தான் வந்து பெரும் கோள் சந்திப்பு இல்லைன்னா கிரேட் கன்ஜங்ஷன் சொல்லலாம். அப்போ என்ன நடக்கும்னு சொன்னா, பூமியிலேருந்து நம்ம பார்க்கும்போது இந்த இரண்டு கோள்களும் ஒன்றுக்கு ஒன்று பக்கத்துல தொட்டுக்கிட்டு தோல்ல கையை போட்டுக்கிற மாதிரி தெரியும். டிசம்பர் 21 மாலை நீங்க வந்து சூரியன் மறைந்த பிறகு மேற்கு திசைய தென்மேற்கு திசையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஜூபிட்டர் என்கின்ற வியாழனும் சாட்டன் என்கின்ற சனியும் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒரே ஜோதியாக நம்ம கண்ணில் தெரியும். இதுதான் கோள் சந்திப்பு நிகழ்வு அல்லது கிரேட் கன்ஜங்ஷன். ஓகே, ஏன் இப்படி ரெண்டும் ஒண்ணுத்தோட ஒண்ணு வருது? நான் சொன்னேன் ஏற்கனவே உங்களுக்கு வந்து சூரிய வீதி அப்படின்னா அந்த சூரிய வீதிக்கு பக்கத்துல தான் இந்த கோள்களுடைய பாதைகள் அமையும் அப்படின்னு சொன்னேன் இரவு வான்ல. அப்படி பாத்தீங்கன்னு சொன்னாக்கா வியாழனுடைய பாதையும் சனியினுடைய பாதையும் சந்திக்கிற இடத்துக்கு பக்கத்துல இந்த ரெண்டு கோள்கள் வரும்போது இந்த சந்திப்பு நிகழ்வு நடக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் டிசம்பர் 21ஆம் தேதி மிக அரிதான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு நடக்க போகுது டிசம்பர் 21 மாலை. அக்டோபர் மாதம் பார்த்திருந்தீங்கன்னு சொன்னா போயிடுச்சு அந்த மாதம். அக்டோபர் 30ஆம் தேதி நீங்க வானில பார்த்திருந்தீங்கன்னு சொன்னா சனிக்கோளும் வியாழன் கோளும் இடையில அதனுடைய இடைவெளி அதிகம். அதுக்கப்புறம் நவம்பர் 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னா அது ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய கோண அளவு வெறும் 4 டிகிரி அப்படின்னு பக்கத்துல வந்துருச்சு. நவம்பர் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 3 டிகிரின்னு இன்னும் கம்மியாயிடுச்சு. நவம்பர் 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 2.5 டிகிரின்னு இன்னும் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதாவது ரெண்டுமே கோள்களும் நெருங்கி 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 வந்து கொண்டே இருக்கின்றன கடந்த சில மாதங்களாக. டிசம்பர் 4 பார்த்தீங்கன்னு சொன்னா 1.39 தான், இன்னும் ரொம்ப நெருக்கமா வந்துருச்சு. இப்படி கோள் நெருங்குவதை நாளை மாலையிலிருந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னா இதை நீங்க வந்து கவனிக்கலாம். இப்போ நம்ம கை விரலை வச்சே இரவு வானுடைய கோணங்களை அளக்கலாம். இப்போ நான் கையை அப்படி ஜான் மாதிரி வச்சு நீட்டமா கையை நல்லா நீட்டி இப்படி வச்சேன்னு சொன்னா இரவு வான்ல இது வந்து 25 டிகிரி.
இந்த ரெண்டு விரல் மட்டும்தான் வச்சேன் அப்படின்னு சொன்னாக்க அது 15 டிகிரி. முட்டியை மடக்கினேன்னா அது 10 டிகிரி. இந்த மூன்று விரல்கள் மட்டும் வச்சேன்னு சொன்னேன்னா அது வந்து 5 டிகிரி. இந்த சுண்டு விரல் வச்சேன்னா அந்த சுண்டு விரலினுடைய தடிமன் இருக்கு இல்லையா, அது வந்து 1 டிகிரி. ஸோ நம்ம இரவு வானில நம்ம வந்து இந்த ரெண்டு கோள்களையும் பார்க்கும்போது, ஆனால் கையை நீட்டி வைக்கணும், கையை பக்கத்தில் வச்சுக்கூடாது, கையை நல்லா ஃபுல்லாக விரிச்சு வச்சுக்கணும். ஓகே, விரிச்சு வச்சுன்னா அப்படி பார்த்தேன்னு சொன்னால் அந்த ரெண்டு பொருள்களுக்கு இடையில வந்து 1 டிகிரி, அதுக்கப்புறம் அந்த 1 டிகிரிலேருந்து அது குறைஞ்சு குறைஞ்சு வருவதை ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பார்க்கலாம். மாலையிலிருந்து பார்க்க ஆரம்பிங்க, நீங்கள் வந்து இது நல்லா அழகாக பார்க்கலாம். இதை தான் வந்து இங்கே ஒரு படமா இங்கே நம்ம காமிச்சிருக்கோம். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசம்பர் 11 பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய இடைவெளி என்பது 1 டிகிரி 07 மினிட், ஆர்க் மினிட் அந்த அளவில் இருக்கு. டிசம்பர் 16 பார்த்தீங்கன்னா வெறும் 34 ஆர்க் மினிட் அவ்வளோதான் இருக்கு. ஓகே, டிசம்பர் 21 பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கு இடையில கொஞ்சமாக கேப் இருக்கு, 0.06 ஆர்க் மினிட்டு அல்லது 0.1 டிகிரி அப்படின்னு வச்சுக்கலாம், 0.1 டிகிரி. அப்போ வந்து ரெண்டுமே ஒன்றுத்தோட ஒன்று தொட்டி ஒட்டி முரசி இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த மாதிரி கோள் நெருக்கம் ஏற்படுவதை இந்திய வானிலையில கிரகங்களின் யுத்தம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே யுத்தம்லாம் கிடையாது. சமாகம் அதாவது வந்து யூனியன், ஒன்றோடு ஒன்று சேர்வது அப்படின்னும் அதுக்கு வந்து பெயர்கள்லாம் இருக்கு. ஓகே, நீங்க இது எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, வியாழன் கோள் வந்து ஒரு சுத்து சுத்த 11.86 ஆண்டு எடுக்கும், சுமார் 12 ஆண்டு. சனிக்கோள் ஒரு சுத்து சுத்த 29.4 ஆண்டு, அதாவது சுமார் 30 ஆண்டு. எனவே இந்த வியாழன் கோளும் சனிக்கோளும் சுத்தி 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 வரும்போது 19.85 ஆண்டு, அதாவது சுமார் 20 ஆண்டுக்கு ஒரு முறை இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கும், கோள் சந்திப்பு நிகழ்வு நடக்கும். அதாவது ஜூபிட்டரும் சாட்டனும், அதாவது வியாழன் கோளும் சனிக்கோளும் ஒன்றை ஒன்று சந்தித்து கொண்டே இருக்கும். இப்போ 2020 நடக்குதுன்னா 2000ல நடந்தது, 2040லயும் நடக்கும். அப்ப ஏன் இதை வந்து ரொம்ப பெருசா பேசுறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பெருசா பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, அப்படி ரெண்டும் சந்திக்கும் போது அது ரெண்டுத்துக்கும் இடையில இருந்த கேப் எவ்வளவு, இடைவெளி எவ்வளவு, அதுதான் முக்கியமான விஷயம். இந்த தடவை, அதாவது வருகின்ற டிசம்பர் 21ஆம் தேதி ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் என்னவா இருக்க போகுதுன்னு சொன்னா 0.1, 0.1 டிகிரி, 0.1 டிகிரி. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அருந்ததி நட்சத்திரத்தை பார்க்கறது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
சப்த ரிஷி மண்டலம் அல்லது அர்சா மேஜர் அப்படின்னு சொல்றதுல இருக்கக்கூடிய ஒரு விண்மீன் பேர் வந்து வசிஷ்டா. அந்த வசிஷ்டாக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கொஞ்சம் மங்கலான ஒரு விண்மீன் பேர் தான் அருந்ததி. ரெண்டும் வந்து ரொம்ப பக்கத்துல இருக்கிற மாதிரி நம்ம பூமியில இருந்து பார்க்கும்போது தெரியுது. உண்மையிலேயே ரெண்டும் பக்கத்துலலாம் இல்லை, ரெண்டும் தொலைவில் இருக்குது, பட் பக்கத்துல இருக்கிற மாதிரி தெரியுது நம்ம கண்ணு. அந்த ரெண்டு விண்மீன்களுக்கு இடையில இருக்கக்கூடிய கேப் என்னன்னு பாத்தீங்கன்னா 0.2 டிகிரி. 0.2 டிகிரி. தூரப்பார்வை நல்லா ஷார்ப்பா இருந்தாதான் அது ரெண்டுத்தையும் நீங்க வேறுபடுத்தி பார்க்க முடியும். தூரப்பார்வை ஷார்ப்பா இருந்தாதான் அது ரெண்டுத்தையும் வேறுபடுத்தி பார்க்க முடியும். ஒரு காலத்துல குதிரையில ஏறி வில் அம்பு எய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து வேலைக்கு சேர்த்தா அந்த ஆளால இந்த ரெண்டுத்தையும் வேறுபடுத்தி பார்க்க முடியுதான்னு டெஸ்ட் பண்ணுவாங்களாம். கண் பார்வை நல்லா வேணும் இல்லையா அம்பு எய்வதற்கு. கண் பார்வை நல்லா இருந்தாதான் அது பார்க்க முடியும். அதுக்கு இடையில இருக்கக்கூடிய கேப் எவ்வளோன்னு சொன்னேன், 0.2. இந்த தடவை நடக்க போற இந்த பெரும் கோள் சந்திப்பு நிகழ்வுல வியாழன் கோளுக்கும் சனி கோளுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் பாத்தீங்கன்னா 0.1, அதோட பாதி. ஸோ பூமியில இருந்து நம்ம வெறும் கண்ணால பார்த்தோம்னு சொன்னா அது ரெண்டும் தனித்தனியா நம்ம கண்ணுக்கு தெரியாது, ரெண்டும் ஒட்டி ஒரே ஜோதியா கண்ணுக்கு தெரியும். இதுதான் இந்த முறை நடக்க போற அதிசயம். இதுக்கு முன்னாடி இவ்வளவு நெருக்கமா கோள்கள் வந்தது எப்போன்னு பாத்தீங்கன்னா 1623வது ஆண்டு, அதாவது 397 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி நடந்துச்சு. ஓகே, இதுக்கப்புறம் இதே மாதிரி கோள் வந்து நெருக்கமா எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா 2080ல வரும். 2040ல இதே மாதிரி கோள் சந்திப்பு நடக்கும். ஆனா அப்போ அதுக்கு இடையில இருக்கக்கூடிய கேப் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 1 டிகிரி 14 ஆர்க் மினிட் பெருசு. அதே மாதிரி 2060லயும் நடக்கும். அப்போ பாத்தீங்கன்னாலும் 1 டிகிரி 9 ஆர்க் மினிட், அப்பவும் கேப் பெருசு. ரெண்டுத்தையும் தனித்தனியா நீங்க பார்க்கலாம். ஆனா 2080ல தான் மறுமுறை ரெண்டும் ஒண்ணுத்தோட ஒண்ணு ஒட்டி இருக்கிற மாதிரி பூமியில இருந்து கண்ணுக்கு தெரிகிற மாதிரி நீங்க பார்க்கலாம். அதனால்தான் அரிதான வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லி இதை வந்து இன்றைக்கு வானவியல் ஆர்வம் உள்ளவர்கள் எல்லாம், ஆர்வலர்கள் எல்லாரும் இதை வந்து பார்ப்பதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மாலையிலிருந்தே பார்க்க ஆரம்பிங்க. நான் சொன்ன மாதிரி உங்க கையை நல்லா நீட்டி இந்த சுண்டு விரலை வச்சிங்கன்னு சொன்னா அந்த சுண்டு விரலுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இடைவெளி தான் 1 டிகிரி, ரைட்? அதை வச்சு நீங்க வந்து அளக்கலாம். ஒவ்வொரு நாளும் வந்து எப்படி ஒண்ணுத்தோட ஒண்ணு நெருக்கமாயிட்டே வருது அப்படின்னு நீங்க வந்து அளக்கலாம். 21ஆம் தேதி மாலையில பாத்தீங்கன்னா ரெண்டு ஒண்ணுத்தோட ஒண்ணு ஒட்டி இருக்கிற மாதிரி தெரியும். எப்ப பார்க்கலாம், எங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா டிசம்பர் 16ஆம் தேதி ஒரு சிறப்பான நிகழ்வு நடக்க போகுது. இந்த சனியும் ஜூபிட்டரும் ஒண்ணுத்தோட சனியும் வியாழனும் ஒண்ணுத்துக்கு பக்கத்துல இருக்கும், இடையில கொஞ்சம் கேப் இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா பிறையில பிறை சந்திரன் கண்ணுக்கு தெரியும்.
இந்த மூன்றும் பார்ப்பதற்கு ஒரு மிக அழகான ஒரு காட்சியா இருக்கும். டிசம்பர் 16 மறக்காதீங்க, உங்க குறிச்சு வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16 அன்று பூமியிலிருந்து பார்க்கும்போது, இந்தியாவிலிருந்து பார்க்கும்போது சற்றேறக்குறைய இப்படி நம்ம கண்ணுக்கு தெரியும். மாலையில சூரியன் மறைந்த பிறகு மேற்கு திசையில, தென்மேற்கு திசையில இந்த மாதிரி ஒரு அழகான காட்சி தெரியும். டிசம்பர் 21 பார்த்தீங்கன்னு சொன்னா ஒண்ணுத்தோடு ஒன்று நெருங்கி ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு காட்சி தெரியும். பைனாகுலர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சனிக்கோள்களுக்கு இருக்கக்கூடிய துணைக்கோட்கள், வியாழன் கோளுக்கு இருக்கக்கூடிய துணைக்கோள்கள் எல்லாத்தையும் நீங்க சேர்ந்து பார்க்கலாம். மிக அற்புதமான அழகான காட்சியாக உங்க கண்ணுக்கு அன்னைக்கு தெரியும். வெறும் கண்ணுக்குமே அழகா தான் தெரியும். பைனாகுலர்னாலும் நம்ம அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. ரைட்? இதுதான் வந்து ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. இந்த நிகழ்வு குறித்து எந்த விதமான அச்சமும் தேவையில்லை. ரெண்டு கோள்களும் ஒண்ணுத்தோடு ஒண்ணு முட்டிக்காது. பார்க்கறதுக்கு தான் பக்கத்துல இருக்கிற மாதிரி தெரியும். உண்மையிலேயே பாத்தீங்கன்னு சொன்னா செவ்வாய் கோளுக்கும் வியாழன் கோளுக்கும் சனி கோளுக்கும் இடையில வந்து 60 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவு இருக்கும். 600 மில்லியன் கிலோமீட்டர், சாரி 600 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவு இருக்கும் ரெண்டுத்துக்கு இடையில. ரெண்டுமே ஒரே திசையில இருக்குன்னா பார்க்கறதுக்கு பக்கத்துல பக்கத்துல இருக்கிற மாதிரி நமக்கு கண்ணு தெரியுது, அவ்வளவுதான். ஓகே, அதனால அதெல்லாம் கோள்லாம் முட்டிக்காது. பூமிக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை. அதை பார்ப்பதிலும் எந்த விதமான ஆபத்து இல்லை. இந்த நிகழ்வினால் பூமிக்கோ உங்களுக்கோ எனக்கோ மனிதர்களுக்கோ ஜீவராசிகளுக்கோ எந்த விதமான ஆபத்தும் இல்லை. இது ஒரு இயற்கை அற்புதம். கண்டு களியுங்கள்.
NamTamilmedia சேனலை Subscribe பண்ணுங்கள்.